Welcome to Anbu Sudha Kitchen. Bread ஆம்லெட்டை செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த பிரெட் ஆம்லெட்டை 5 நிமிஷத்தில் நாம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ லாங் வீடியோ, இதுதான் முதல் முறையாக நான் போகிறேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நாம் சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். 4 முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சீரகம், மிளகு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், இதை எல்லாத்தையும் நாம் சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். ரோஸ்ட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நெய், ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நெய்யை எடுத்து வச்சுக்கணும். இப்போ 4 முட்டையை ஒரு பவுலில் நாம் உடச்சி எடுத்துக்கிறோம். இந்த 4 முட்டையை நல்லா நம்ம பீட் பண்ணிக்கணும். இதில் தான் அதோட சுவையே அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டணும். இது எல்லாம் ஒன்றோட ஒன்று உறவு செய்கிற மாதிரி கிண்டிக்கணும். தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் நெய்யை நல்லா தடவி நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ப்ரெட்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். திருப்பி போட்டு அதுலேயும் கொஞ்சம் நெய்யை தடவி ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே தோசைக்கல்லில் எண்ணெயை விட்டு முட்டையை அந்த நம்ம சேர்த்து வச்சுருக்க எல்லா முட்டையையும் ஊற்றி ப்ரெட்டை மேலே வச்சு அதே ப்ரெட்டை லைட்டாக இந்த பக்கமும் திருப்பி சிறிது நேரம் அதை நல்லா வேக விடணும். தோசைக்கரண்டியை எடுத்து இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து அது மேலே திருப்பி ஒரு புறம் வெந்ததுக்கு அப்புறம் மறுபுறமும் வேகிறதுக்கு திருப்பி போடணும். கொஞ்சம் நெய்யையும் அது மேலே தடவிக்கணும். சுற்றி வர நெய்யை ஊற்றி விட்டோம்னா அடியில் பிடிக்காம கருகாமல் இருக்கும். இப்போ இதை மறுபடியும் நம்ம ஒரு திருப்பு திருப்பி வேக விடணும். வேக விட்டு இறக்கணும்னா சுவையான பிரெட் ஆம்லெட் ரெடி. இதோட கெச்சப்பை வச்சு நம்ம சாப்பிட்லாம். சுவையாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பேக்கரிக்கு போய் வாங்கி கொடுக்குறத விட இது ஆரோக்கியமானது, இதை கொடுக்கலாம்.